ஆரம்பிக்கலாமா?
அண்ணா நான் மிஸ் பண்ணிட்டியாடா வீடியோவை?
சொல்லிருக்கலாம்ல.
அண்ணா நீ நடந்து போனீங்கன்னா ஓட தானே செய்ய. ஒரு நிமிஷம் இருந்தா வரேன்.
என்ன வழுக்குதா?
நல்லா வலிக்குது, வராத நீ.
தூக்கி தூக்கிட்டு வாங்க.
போடு மாட்டுதான் பாப்போம்.
என்ன மண்ணா இருக்கு.
பரவாயில்ல போடு.
மாட்டுதான்
கல்லு அண்ணா இருக்கணும்.
அட போடுறா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ தானே வரணும். எனக்கு இங்க கல் இடிச்சிருச்சு. நீ தூக்கணும் ஒரு நிமிஷம். மாட்டிக்கிட்டா உள்ள இருக்கு. இங்க மீன் இருக்குண்ணா. அந்த இடம் ஃபுல்லா கல்லு. நீ என்ன பண்ண, இப்படி அங்க இருங்க, எப்படியோ வலிச்சுக்கலாம் இருங்க. மீன் இருக்கு ஆனா உள்ள இதுக்குள்ள இருக்கு.
எங்க மீன்? அதான் போடு.
அதுக்குள்ள இருக்கு.
நான் மட்டும் பிடி. ஆமா, சைஸ் விடு.
அந்த சைஸ் கிடைக்காது. அப்புறம் ஓடு.
ஃபுல்லா மீன்டா.
இருக்கு இருக்கு. ஆனா கல்லு இருக்குது. இதோட வளைச்சுக்கலாம். அந்த கல்லை அப்படியே
இங்க வந்து இதோட கல் எனக்கு நீங்க தான் வளைச்சிட்டு போகணும்.
வளைக்கிறதுக்கு தான் அந்த கல் இருக்குல்ல, கல்லை தூக்கிடலாம்.
ஆ
ஒரு நிமிஷம் கல்லை தூக்கிக்கலாம். நீ எல்லா பொந்துலயும் கை விடுவ, என்னால முடியும்.
என்னடா ஓடிச்சுல? நான் சொல்றேன், ஒரு செகண்ட்ல ஓடிடும். அந்த இடத்துல போட்டு போப்பா, தண்ணி ஓட்டுற இடத்துல.
தண்ணி கொட்டுற இடத்துல வேணா கொஞ்ச நேரம் வச்சு பார்ப்பேன்.
நீ எட்டு பாக்குறதுல அந்த இது போட்டு பாக்க.
எப்படி அங்க மாட்டா இருக்கா, இங்க மாட்டுமா?
இந்த புளிக்குள்ள தான் இருக்குடா. நாங்க வெக்க சொல்லுங்க. இந்த புளியை மட்டும் பாக்குறது. இந்த புளி இருக்குல்ல, இதுக்குள்ள இருக்காங்க, அவ்வளவுதான்.
எப்படிதான்
இங்க ரேடி இந்த புளிக்குள்ள இருக்கும். கீழே மீன், கீழே மீன் ஓடுது.
இந்த இங்க இருக்கு பாரு.
கீழே கீழே இறக்குடா.
அண்ணா நான் கீழே இறங்கிட்டேன், அங்கதான் மேல தூக்குது.
சொல்லுவ மாட்டியா?
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா. வேணாம்.
நான் இங்க தூக்கி விடுறேன்டா.
வாண்ணா. அவ்வளோதாண்ணா. அப்படியே அண்ணா
சரி, நீ எப்படி அங்கே துரத்திட்டு நான் துரத்திட்டு வரட்டுமா?
அப்படியே கல்ல அமுத்துங்க, அமுத்தி விடுங்க.
அங்கிருந்து துரத்திட்டு வரேன், நீ பிடிக்கிறது சரியா?
ஆ ஆ
ஃபுல்லா பிடிச்சிக்கோ.
பிடிச்சா இருக்கு.
வா, நீ இந்த போ. சரி,
உன்னால நான் கட்ட, என்னால நீ கட்ட கட்டதான். ஆ எங்கண்ணா ஓடுற?
கோபாலு, இன்னும் ஒரு ஐடியா.
ஆ சொல்லுண்ணா.
தண்ணி கொட்டுங்கிறாங்க, அங்கேயே கொண்டு வச்சுட்டு
ரெண்டு மாறி இருக்கா இல்ல?
என்ன சொல்றேன்னா, இவாரு நீ சொன்ன இடத்துல இதை போட்டு சொல்லிடலாம்.
இவர் தான் எங்க அண்ணன். இவர் சொல்றத
நான் இங்கிருந்து துரத்தி கோபால், நீ அங்க போய் போகிறீங்களா?
ஆ
ஆனா ஒரு
என்னது
தெரியுது தெரியுது. அங்க பாருண்ணா, இங்க தெரியுது பாருண்ணா.
நண்டு, பெரிய நண்டு, மீன் வேறு. நம்ம அமைதியா இருந்தா நிறைய மீன் மாட்டும் இங்கேயே.
ஆமா
தம்பி, நான் என்ன சொல்றேன், இங்க வேணா, நீ அங்க போன்னு சொல்றேன். அதுக்குள்ள நிறைய மீன் இருக்கு, நான் துரத்திட்டு வரேன்டா.
துரத்து வைப்பா நீ.
நான் சொல்றதை மட்டும் கேளு. அங்க போடா, நிறைய வரும்டா.
நண்டு, பெரிய நண்டு ஒண்ணு இருக்கு பாருங்க.
அது வேணாடா, நண்டை விட்டு மீனா சரி, அங்க நீ சொன்ன இடத்துலயே போய் நில்றா. நீ வலைய மட்டும் செட் பண்ணி போய் நான் துரத்திட்டு வரேன். நான் சீரியஸா துரத்திட்டு வரேன்டா, போடா.
வீடியோ பாக்குற எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ துரத்துனாலும் துரத்தாடி அங்க மீன் கிடைக்கிறது கிடைக்கும்.
நிறைய கிடைக்கு போ. அங்க போய் நீ வெய்யு தம்பி, ஒரு பயம்.
ஆனா அங்கெல்லாம் இருட்டாயி போச்சு, பாம்பு சுத்தம்.
ஏ சும்மா போய் வெய்யடா.
இங்க
டேய், கடைசியா ஒரு டைம் வரேன் நான் இப்போ. நான் நீ அங்க போய் பிடிச்சில,
எந்த இடத்துக்கு சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் நின்னுட்டு இருந்தோம்ல,
நீ செட் பண்ண சொல்ல, அதே இடத்துல போய் வை.
நீ வைக்க சொன்னீங்களா?
ஆனா இவன் இப்படி நான் இறங்குவான்? கோபால் இறங்க மாட்டானா?
நான் இறங்க மாட்டேன்ண்ணா.
அப்ப ஒரு ஆளை எப்படி போய் வைக்கிறது? அங்க ஒரு பெரிய நண்டு.
நண்டு போய் சாவடிக்காத, அது போட்டோம். இந்தா புடி.
இந்த சாவடிச்சு திங்கும் போது மீன் கீழே விட்டாரு பாரு.
டேய் போடா, நீ அங்க போ. ஏன் இந்த குட்டி மீன் விட்றாங்க, நான் தான் விட்டேன். நீ அங்க போ தம்பி, நீ அங்க வந்து போய் செட் பண்றா.
எப்படியோ போய் இப்படி தப்பிக்கிறது.
டேய், நான் இங்கிருந்து இருட்டுல நான் இப்படிதான் நான் போடா. நான் இருட்டுல தானே இங்க ஓடுறா. டேய், நான்
ஓடுறா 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 அந்த மாதிரி.
போங்கடா, நான் துரத்திட்டு வரேன். இங்கே வேணாம்டா, வண்டியில போங்கடா. நீ போ. டேய், நான் போன துரத்திட்டு போ. நிறைய மாட்டேன்.
அருணா நீ மேலே ஏறு, நான் சொல்றேன்.
சார் வணக்கம், நான் தான் சார் மீன் பிடிக்கிறேன். அது உழுவுங்க சார், இங்க உழுவுங்க. நான் அந்த கடைசி
இருட்டாயி போச்சு. பண்ணிக்கோங்க.
அருணா நீ
போ, நான் இங்கிருந்து தப்பிட்டு வரேன் போ.
மேலே ஏறி வண்டி எடுத்து.
ஏய், இதனால வர்றதே வேஸ்ட் தான்.
அண்ணா நீ வந்துட்டு உடனே வந்துருண்ணா.
வரும் போ சொன்னாக்க.
அண்ணா வண்டி எடுத்துட்டு வந்துருண்ணா, சட்டு மாதிரி வந்து வந்துடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு மேல, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
வீடியோ பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சாயுதுங்களா?
சாரி
சரி, எந்த நீ அந்த வண்டியில வரியா?
நான் பைக் எடுத்து ம்
உன் பைக்கா?
அடா நீ வரும்போது வந்துருண்ணா. நீ சொன்ன மாதிரி நீ சொல்றேன் கேட்காம இருப்போமா?
இருட்டிருண்டா. போறோம்.
யாரு நீங்க, எப்படிப்பட்ட ஆளு?
டே அமைதியா.
எடுத்துக்கண்ணா. நான் கேட்டா மட்டும் எனக்கு விடவா போறாங்க. வாங்க மீன் பிடிப்போம் மக்களே. இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் பண்ணாங்க. ராத்திரி இருட்டு வேற ஆகி போச்சு. இவங்க போற மாதிரி இல்லை. நான் லைவ் போகலான்னு வந்தேன், என்னையவே லாக் பண்ணி நிக்க வச்சிட்டாங்க. இப்பவே எத்தனை பாம்பு கடிச்சிருக்குன்னு தெரியல. என்ன அண்ணா தெய்வ குத்தமாயிரும்.
வாடா தம்பி, சீக்கிரம் வாடா.
ஆ ஓகே பாய். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஆ.